தமிழகம் முழுக்க பல பிரச்சனைகள் உள்ள நிலையில் திமுக அரசு அதனை தீர்த்து வைக்க இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பல ஊர்களில் பிரச்சனை செய்வதே திமுகவினர் கூட்டணி கட்சியினர் சார்ந்தவர்களாகவே உள்ளனர். இந்நிலையில் chennai மாநகராட்சியில் உள்ள பிரச்சனை காலம் காலமாக நீடித்து வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலினிடம் நேரடியாக மனுக்கள் கொடுத்தும் கண்டுகொள்வதில்லை என்றே கூறப்படுகிறது. சோழிங்கநல்லூர் உத்தண்டி அருகில் பாரம்பரியமிக்க நயினார்குப்பம் என்ற மீனவ கிராமம் உள்ளது. இங்குள்ள குறிப்பிட்ட பகுதியை நயினார்குப்பம் மீனவ மக்களும் பிற சமூகத்தினரும் தங்கள் மூதாதையர் காலம் தொட்டு பல தலைமுறையாக மயான பூமியாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலத்திற்கு சொந்தம் கொண்டாடி காங்கிரஸ் எம்பியான கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே விஷ்ணு பிரசாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அந்த பகுதி மக்கள் சுடுகாட்டை பயன்படுத்தவில்லை என்றால் அந்த இடத்தை தன் வசமாக்கலாம் என எண்ணி இப்படி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அந்த பகுதி மக்கள் அங்கே சென்று அடக்கம் செய்தால் கூட ஆளும் தரப்பின் பவரை பயன்படுத்தி போலீசார் மூலம் மிரட்டல் விடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அந்த பகுதி மக்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு மனுக்கள் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. இந்த செய்தியெல்லாம் ஊடகத்தில் வந்த போதும் கூட அரசு தரப்பிலிருந்து கவனம் செலுத்தவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பாஜக மாநில மீனவரணி தலைவர் ஷிமா பாலுவிடம் காங்கிரஸ் எம்பி விஷ்ணு பிரசாத்திடமிருந்து மயான பூமியை மீட்டு தர வேண்டும் என உத்தண்டி அடுத்த நயினார்குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மீனவ சமுதாய மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திமுக ஆட்சியே முடியும் நிலையில் இதுபோல சிறிய பிரச்சனைகளை கூட அரசு கவனம் கொண்டு தீர்க்கவில்லை என்றே கூறப்படுகிறது.
காலங்காலமாக பாரம்பரியமாக எங்களுடைய சுடுகாடை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிட்டு வரோம். அதை தொடர்ந்து பயன்படுத்தின்னு வர நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு வி வி வெங்கட சுப்பிரமணியம் அவருடைய ஃபேமிலியோட மொத்தமாக சேர்த்து ஒரு முந்நூறு ஏக்கர் நிலம் வந்து இங்கே வந்து பட்டா பண்ணுறாங்க. அந்த பட்டா பண்ணும்போது தவறுதலாக எங்களுடைய மீனவ மக்களுடைய சுடுகாடு, நாங்கள் காலங்காலமாக பயன்படுத்தி வந்த சுடுகாடு வந்து அந்த பட்டா நிலத்தில் வந்து போயிடுச்சு. இதை வந்து எங்களுடைய முன்னோர்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து இது வந்து தவறுதலாக வந்துச்சு, இந்த சுடுகாடை வந்து நாங்கள் உரிமை கொண்டாட மாட்டோம், இதை நீங்கள் பயன்படுத்திங்க, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது எந்த எழுத்துப்பூர்வமாக எழுதுவாங்காமல் அப்படியே இருந்தது. இதில் வந்து நாங்கள் தொடர்ந்து அதை பயன்படுத்தின்னு வர காலத்தில் அதாவது உத்தண்டி ஊராட்சியாக இருந்தது. ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சுடுகாட்டுக்கு வந்து மதில் சுவர், சுற்றுச்சுவர் வந்து அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து கிணறு அமைச்சிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு வந்து சிமெண்ட் சாலை அமைச்சிருக்காங்க, எரிமேடை அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வருவாய்த்துறை நிதியை வந்து தீர்மானம் போட்டு வாங்கி இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து chennai மாநகராட்சியில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. chennai மாநகராட்சிக்கு வந்த பின்னாலே எங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை, இடையூறு இல்லாமல் நாங்கள் வந்து தொடர்ந்து இறந்தவர்களின் உடலை வந்து புதைக்கிறதுக்கு எரிக்கிறது வந்து அதை பயன்படுத்தின்னு வந்தோம். இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து chennai கார்பரேஷன் மேலே எங்களுடைய மீனவ மக்களுக்கு எதுவுமே தெரியாமையே வந்து கடலூர் காங்கிரஸ் எம்பி விஷ்ணு பிரசாத் அவருடைய மனைவி அந்த இடத்துடைய வாரிசுதாரர் என்ற பேரில் வந்து சதி செய்து அந்த இடத்த வந்து அபகரிக்கும் திட்டத்தில் வந்து chennai மாநகராட்சி மேலே வழக்கு தொடர்றாங்க. அப்போது முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து இடத்துல வந்து எரிக்கிறதுக்கும் புதைக்கிறதுக்கும் பர்மிஷன் இருக்கா, நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த வழக்கை வந்து தொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அதுக்கு வந்து அந்த மாநகராட்சி வந்து எங்ககிட்ட தெரிவிக்கல. எங்ககிட்ட தெரியாத பட்சத்தில் வழக்கு வந்து தொடர்ந்து நடக்குது. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இறந்தவர்கள் உடலை வந்து எரிக்கிறது புதைக்கிறது அந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி அஞ்சில் வந்து ஒரு கண்டெம்ட் போகிறான் chennai ஹைகோர்ட் வந்து மாநகராட்சி மேலே. அது கண்டெம்ட் போட்டோடனே அவங்க வந்து திடீர்னு வந்து சுடுகாடை வந்து மூடுறாங்க. தகரத்தால் அடைத்து வந்து சுடுகாடை மூடுறாங்க. மூட வரும்போது தான் எங்களுக்கு தெரியுது, எங்ககிட்ட எந்த இதுவுமே எந்த இன்ஃபர்மேஷனும் சொல்லாமல் ஏன் அவங்க வந்து மூடிட்ட உடனே எங்களுக்கு வந்து மக்கள் எல்லாமே ரொம்ப திகைத்து போயிடுறாங்க. இந்த நிலமையில வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்த உடனே அவருடைய உடலை வந்து நாங்கள் பாரம்பரிய வழக்கம் பிரகாரம் வந்து இங்கே தான் அடக்கம் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் எங்களை கேட்குறாங்க. நாங்கள் நிர்வாகிகளும் அப்படி தான் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறோம். முடிவு பண்ணி இருக்கும்போது இந்த செய்தி வந்து மாநகராட்சி மூலியமாகவும் ஏதோ காவல்துறைக்கும் போயிட்டு காவல்துறை வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட காவலர்களை வச்சு எங்களை அடக்கி ஒடுக்கிற திட்டத்தில் வந்து பண்ணுறாங்க. அதை பண்ணும்போது புதைக்க விடாமல் புதைக்க விடாமல் எங்களை வந்து மடக்கி பண்ணுறதுக்கான முயற்சியில் வந்து அவங்க ஈடுபடுறாங்க.
அதாவது பிணத்தை புதைக்க விடலை. ஆ.
இந்த நிலைமை எங்கள் ஊர் பொதுமக்கள் நாங்கள் எல்லாரும் மீனவ மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எங்களோடு சேர்ந்து இரநூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முன்னாடி நின்று அந்த காவல்துறையுடைய அடக்குமுறையை வந்து அகற்றி அவங்க மாநகராட்சியால் மூடப்பட்ட வேலியையும் அகற்றி நாங்கள் வந்து அவருடைய உடலை வந்து உள்ளே அடக்கம் பண்ணோம். அடக்கம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது போலீஸ் முடிஞ்ச உடனே கார்பரேஷன் திருப்பி அந்த கண்டெம்டான கேஸ் அப்படின்றதால எங்கள் மேலே மேல் நடவடிக்கை வரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் வந்து நாங்கள் வந்து அதுக்கான செயல்களில் வந்து மேலும் நம்ம அரசியல் அதாவது கலந்து போயிட்டு நாங்கள் அதெல்லாம் தடுக்கான முயற்சியில் ஈடுபட்டுருக்கோம். இப்போ இந்த நிலையில் பாரதிய மீனவர் அணி வந்து எங்கள் நாடி வந்ததுக்கு எங்கள் மீனவ கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் வந்து எங்களுடைய சுடுகாடை மீட்டெடுக்கிறதுக்கு முழுவதும் எங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.